ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த சோமசமுத்திரம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் 16 நாள் தீமிதி திருவிழா 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வந்தது. நிறைவு நாளான இன்று துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு திரௌபதி அம்மன் சுவாமிக்கு சிறப்பு பூஜை அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க மகா தீப ஆராதனைகள் நடைபெற்றது. திரௌபதி அம்மன் பீமன் சுவாமி படுகளம் நிகழ்ச்சியில் எழுந்தருளினார்கள். மகாபாரதம் கதையை நினைவு கூறும் வகையில் துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சியை கட்டைக்கூத்து கலைஞர்கள் தத்ரூபமாக நடித்து காண்பித்தனர். இதில் சோமசமுத்திரம் மற்றும் சுற்றுப்பகுதியில் இருந்து 10க்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கினார்கள். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.